காய்ஸ், இதான் எங்கள் ஸ்குவாடு. ஐயோ, என் படி இருக்காருங்க நேமி. இவதான் எங்கள் டீம் கேப்டனு. தலை வெயிட்டாக சாப்பிடுதில்ல, அடுத்த மேட்ச் அடிக்கணும்.
டேய் என்ன கஞ்சி எடுத்து போறா.
தம்பி தம்பி எவ்வளோ குஞ்சாலும் மாட்டிப்ப. எங்கள் டீமோட ஓப்பனர் விராட் கோபி, பீமா பக்கத்தில் இருக்கிறவர் ஓப்பனரு. ரெண்டு பேரும் பர்ஃபெக்ட் டியோ. ஆனால் அவன் போட்டுக்கிற கேப்பை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. அவர் வந்து நாட்டி பாய்ங்க, நாட்டி பாய் நாட்டி கேர்ள் யூடியூப் சேனல் இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவர் எங்கள் டீமோட ஃபினிஷர் ஏபிடி ராஜ். ஆனால் இந்த பொங்கலுக்கு எதுவுமே பண்ணல சாப்பிட்றத தவிர. ஐயோ, ஃபேஸ் ஓவரு, ஃபேஸ் பவுலரு தலை. வணக்கம் வணக்கம். வழக்கம் போல் எங்கள் டீமோட முன்னாள் கேப்டன் மிஸ்டர் பூபேஷ் அண்ணா, சர்ப்ரைஸ்ண்ணா, சப்ஸ்கிரைப் சர்ப்ரைஸ் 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 பண்ண சொல்லுண்ணா.
கொட்டை தான் அப்புறம் பாடி வாங்கியிருக்கு.
எங்கள் முன்னோர்களுடைய கேப்டன் சாப்பிட்டுங்கிறாரு.
ஆதி காலத்துல
Bro hi bro. Head coach head கோச்சுங்க இவர் வந்து நாங்கள் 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 விளையாட போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே லெவன்ஸ் இருக்கோ இல்லையோ இவர் இருப்பார் கண்டிப்பாக. ஏன்னா இவர் தான் ஹெட் கோச். அப்புறம் நம்ம அண்ணன் YouTube channel owner Saravanan M G S இருக்கார். எங்கள் டீமோட நம்பிக்கை நாயகன் நட்சத்திர ஆட்டக்காரர் ஜேபிஎஸ் ஆடிட்டர் ராகுல். தலை நல்லா சாப்பிட்டு தலை சாப்பாடு எடுத்து வருவா. அதுக்கப்புறம் எங்கள் டீமோட வைஸ் கேப்டன் ஆர்கனைசர் ச தலை இன்னும் சாப்பாடு வேணுமா
எதனா ஒரு எதனா ஒரு வார்த்தை சொல்லுதுல.
தலை? ஒரு ஓரிரு வார்த்தைகள்.
அதுக்குள்ளாட்டி கேமரா வந்தா திரும்பி.
இல்லை இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ ப்ரோ உன்னுடைய பொண்ணான வாக்கு, உன்னோட பொண்ணான ஸ்பீச்சை கேட்கறது நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கிறோம் ப்ரோ.
நன்றி நன்றி
நன்றி. வெங்காயம் எத்தனை வரவா? அதோ எத்தனை வர இருங்க. என் படி விளாக் படி. அப்புறம் டீமுடைய முன்னாள் ஓப்பனர் பிட்டு சேட்டண்ண. நான் சப்சை சர்ப்ரைஸ் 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 சொன்னா சப் சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொன்னா. ஐயோ மெயினான ஆளே விட்டேன்.
இவர் சிஎஸ்கேக்கு ஸ்டீஃபன் ஃப்ளமிங் மாதிரி எங்கள் டீமுக்கு தலை.
போராட முல்லா நூத்தி ஐம்பது ரன் அடிக்கணுமா?
தலையோட மோட்டிவேஷ்னலான ஸ்பீச்சை கேட்டு தான் நாங்கள்லாம் வந்து நான் மூணு இடத்துல நாலு இடத்துல ஃபைனல் ஜெயிக்கிறோம். And last but not least எங்கள் ஏரியா புள்ள இவர்.
சிக்கம்
ஏய் ஏய்
சிக்கம் இங்க பிரிட்ஜ் போட்டுக்கிறாங்க, அந்த இடத்துல வந்து முட்டை கேக்குறான்.
சிக்கோ சிக்கோ பப்ஜி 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 புள்ள இவர்.
நான் என்ன பண்ணுவேன், முட்டைக்கு ஏன் போவேன்? கோழி கூட இல்லை இங்க.